நாமத்தினாலே இந்த நல்ல மத்தியான வேளையில் உங்கள் அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நான் இப்பொழுது நிற்கிறது மத்திய மலைநாட்டிலே, அஹ், பதுளை பிரதேசத்திலே, அஹ், மலைகள் நடுவிலே பள்ளத்தாக்கும் மேடுமாயிருக்கிற மலைகள் மத்தியில் நான் நிற்கிறேன். பரிசுத்த வேதம் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, மலை மேல் உள்ள பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. பிரியமானவர்களே, இப்பொழுது நான் மலை உச்சத்தில் நிற்கிறேன். ஆனால் இங்கே நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் இங்கே கீழே வீடுகள், அஹ், தேயிலை ஃபேக்டரிகள், அஹ், காரியங்கள் இருக்குது. நான் மேலிருந்து பார்க்கிறேன். ராத்திரியிலே நீங்கள் இந்த பக்கம் வருவீர்களானால் எப்ப எப்படி கீழே வீடு இருந்தாலும் இல்லாட்டி மலை மேலே வீடு இருந்தாலும் அங்கே பத்திர வெளிச்சங்கள், அங்கே இருக்கிற வெளிச்சங்கள் அந்த வீட்டை காட்டி கொடுக்கும். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் மலை மேலுள்ள பட்டணத்தை போல வைத்திருக்கிறார். நாம் ஒரு நாளும் கீழானவர்கள் அல்ல, மேலானவர்கள், மேன்மையானவர்கள். ஏன் காரணம் என்ன? மேன்மைக்காக ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். மேன்மை நம்முடைய வாழ்க்கையிலே வரும்படி, நம்முடைய ஜீவியத்தை மாற்றும்படி கர்த்தர் வைத்திருக்கிறார். சிலர் நீங்க ஒரு தாழ்மையான இடத்துல வந்திருக்கலாம், ஒரு ஏழ்மையான இடத்துல வந்திருக்கலாம். சிலர் ஒரு கவலையோடு, கண்ணீரோடு, தாழ்வு மனப்பான்மையோடு, வசதி நிறைந்த, வசதியற்ற, கவலையான, ஒரு துக்கமான பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், உங்களை அழைத்திருக்கிறார். காரணம் என்ன? நீங்கள் மலை மேல் உள்ள பட்டணம் போல மறைந்திருக்க மாட்டீர்கள். க- கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை நிமித்து நான் உங்களுக்கு சொல்லுவது, மலை மேல் உள்ள பட்டணம் ஒரு நாளும் மறைந்திருக்காது. அது எப்பையும் கனி கொடுக்கிற, இல்லாவிட்டால் வெளிச்சம் கொடுக்கிற வீட்டை போல, கனி கொடுக்கிற மரத்தை போல அது இருக்கும். ஏனென்றால் இந்த மலை மேல் இருக்கிற வீடுகள், அஹ், மரங்களை பார்த்தால் மிகவும் செழிப்பாக, மிகவும் ஆசீர்வாதமாக பச்சை பசலன்று இருக்கிறது. ஏன்? அது மலை மேல் இருக்கிறது. அங்கே காற்று, தண்ணி, அது வளர்வதற்குரிய வசதிகள் இருக்கிறது. கீழே பார்த்தாலும் அப்படி இருக்கிறது, மேலே பார்த்தாலும் அப்படி இருக்கிறது. ஏனென்றால் அது மலை மேல் இருக்கிறது. ஆகவே உங்களுடைய பிறப்போ, உங்களுடைய வாழ்க்கையோ, உங்களுடைய குடும்ப நிலையோ உங்களை நிர்ணயிப்பதில்லை. ஏனென்றால் இயேசு உங்களை நேசித்திருக்கிறார், அவர் உங்களை கண்டு கொண்டிருக்கிறார், அவர் உங்களை அழைத்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீ மலை மேல் உள்ள பட்டணம், நீ மறைந்து வாழாதே. ஆகவே மலை மேல் உள்ள பட்டணம் ஒரு நாள் மறையாது. அது எல்லாருக்கும் தெரியும். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும், நல்லதா கெட்டதா, வெயிலா மழையா, எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பட்டணம், அந்த வீடு எல்லாருக்கும் தெரிந்ததா இருக்கிறது. அதே போல நீங்களும் உங்களுக்கு வாழ்க்கையில் வர பிரச்சனைகள், போராட்டங்கள் நிரந்தரம் அல்ல. இரவொன்று வந்தால் பகல் ஒன்று கட்டாயம் வர வேண்டும். ஏற்றம் ஒன்று இருந்தால் இறக்கம் ஒன்று கட்டாயம் வர வேண்டும். இந்த மலையில் ஏற்றங்கள் உண்டு, அடுத்த பக்கம் பார்த்தா இறக்கம் உண்டு. அவை கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல காலத்தை வைத்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை சீரழிந்து போவதில்லை. உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். மற்றவர்கள் என்ன நினைக்கலாம், சொந்தக்காரர்கள், எதிரி, பிசாசானவன் பலவிதமான பிழையான காரியங்களை சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை குறித்து வைத்திருக்கிறார். நீ மலை மேல் உள்ள பட்டணம், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், அது யாருக்கும் மறைந்தெரியாது. ஆகவே இதை பார்க்கிற அருமையான சகோதரனை, சகோதரியே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க மலை மேல் உள்ள பட்டணத்தை போல மறைந்து இருக்காமல் மற்றவங்களுக்கு தெரிந்து ஆண்டவர் உங்களை உயர்த்தி ஒரு நேர் உங்களை கொண்டு வருவார். எல்லாரும் ஆச்சரியப்படுவார். நீங்க எங்க அவமானப்பட்டீங்களோ, எங்க துக்கப்பட்டீங்களோ, எங்க கைவிடப்பட்டு தள்ளப்பட்டீங்களோ, அங்கே கர்த்தர் உங்களை கொண்டு வந்து மலை மேலுள்ள பட்டணத்தை போல உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென் என்று சொல்லி உங்களை வாழ்த்துவோடு கூட நான் கூறி நான் விடைபெறுகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.